ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்குது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, குழந்தைக்கு வந்து யூரின் வந்து மஞ்சளாக போகுது அப்படின்னு சொன்னாங்க. யூரின் வந்து எல்லோவாக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அவள் வந்து யூரின் போகும்போது அழுகுறா, எரிச்சல் உண்டாகுதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டிப்ஸு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க அப்படின்னு அவங்களுக்காகவே 1 வீக்காக நான் தேடிட்டே இருந்தேன். அந்த குழந்தைக்கோசம் நான் 1 வீக்காக தேடிட்டு இருந்தேன். பாவம், அது 1 வீக்லேயே அந்த குழந்தைக்கே சரியாக இருக்கும் போல இருக்குது நான் தேடுறதுக்குள்ளே. சரி, எப்படியும் நான் தேடினேன் அப்படின்னு சொல்லிடுறேங்க, நான் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு. ஓகே, நீங்கள் மெதுவாகவே சொல்லுங்கள், நான் அதுக்குள்ளே நான் குழந்தைக்கு ஏதாவது நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், ஏதோ நான் வந்து குழந்தைக்கு எதாவது கொடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது எதாவது சொல்லுங்கள் அப்படின்னாங்க. வல்லாரைக்கீரை இருக்குது. வல்லாரைக்கீரை வந்து நீங்கள் வந்து நல்லா பொரிச்சு நல்லா நல்லா கழுவி தண்ணியில் நல்லா அலசி ஒரு பொடியாக நறுக்கிக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கிட்டு துவரம் பருப்பை முதவே வேக வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு வந்து குக்கரில் நீங்கள் வேக வைப்பீங்களா சாம்பாருக்கு, அந்த மாதிரி துவரம் பருப்பு வந்து குக்கரில் நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு மிளகு, ஜீரகம், வெங்காயம் இந்த 3 வந்து அந்த வல்லாரைக்கீரையோட துவரம் பருப்போட அந்த 3 வந்து நல்லா வறுத்து சாம்பார் மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். என்ன சாம்பார் நீங்கள் என்னென்ன நீங்கள் பண்ணுவீங்க? வெங்காயம், தக்காளி அதெல்லாம் போடுவீங்க, காய்கறிகள் போடுவீங்க. இது வந்து நீங்கள் வந்து காய்கறிகள் போடாமல் வெறும் வல்லாரை, துவரம் பருப்பு, மிளகு, ஜீரகம், வெங்காயம் இது அஞ்சுமே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் வந்து மிக்சி குக்கரில் போட்டு நீங்கள் வந்து விசில் விடுங்க. அப்படி இல்லைன்னா முதவே நீங்கள் வந்து துவரம் பருப்பு வேக வச்சு இது வல்லாரை, மிளகு, ஜீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி அந்த துவரம் பருப்பு போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு சாம்பார் பொடி போட்டுட்டு ஒரு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க வைங்க. இது சாம்பார் ஆகிடும், இந்த வல்லாரை சாம்பார் ஆகிடும். இந்த வல்லாரை சாம்பாரை வந்து அந்த குழந்தைக்கு வந்து நெய் ஊற்றி கொடுங்க. நெய் ஊற்றி நல்லா வந்து பருப்பு சாதம் மாதிரி நல்லா கெட்டியாக கொடுங்க. அப்படி கொடுக்கும் போது குழந்தைக்கு ஒரு வாரமாக நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூரின் வந்து மஞ்சள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு சரியாயிடும் அந்த குழந்தைக்கு. அது மாதிரி எரிச்சலும் வராது. இது வந்து சின்ன குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப டிப்ஸ் காத்துட்ருக்குது. Thank you. Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால் 2 டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, வாழைப்பழம் பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். வாழைப்பழம் வந்து ரொம்ப வந்து நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து வாழைப்பழம் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வாழைப்பழத்தில் வந்து அயன் இருக்குது. அதாவது வாழைப்பழத்தில் இரும்பு சத்து இருக்குது, அயன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மலச்சிக்கல்னு வந்து சரியாயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூளை இருக்குல்ல, மூளை பலமாக இருக்கும். அந்த மூளை பலப்படும். அதுமாதிரி மலச்சிக்கல் நீங்கும். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, வாழைப்பழத்தில் வந்து கரும்புள்ளி இருக்கணும். இந்த கரும்புள்ளி இருந்து வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த வாழைப்பழத்தை வந்து ரொம்ப வந்து நல்லது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நைட்டு வந்து நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு டிப்ஸ் காத்துட்ருக்குது, நான் சொல்கிறேன். அடுத்த டிப்ஸ் நான் சொல்கிறேன், போயிடாதீங்க.